நாடு திரும்பியதும் தமிழரசு கட்சியை சந்திக்க உள்ள அனுர. அடுத்த வரவு செலவு திட்டத்தில் புதிய வரிகள் இல்லை. அதிகளவு போதைப்பொருள் பழக்கத்துக்கு ஆளாகும் மேல் மாகாண மாணவர்கள். பிரித்தானியா சென்ற புலம்பெயர்ந்தவர்களுக்கு பிரதமர் விடுத்த முக்கிய அறிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திப்பதற்கான இலங்கை தமிழரசு கட்சியின் கோரிக்கை நிறைவேறும். தற்போது வெளிநாடு சென்றுள்ள ஜனாதிபதி நாடு திரும்பியதும் தமிழரசு கட்சியை சந்திப்பதற்கான திகதியை வழங்குவார் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், இனப்பிரச்சினையை தீர்ப்பதில் யார் உண்மையாகவும் நேர்மையாகவும் செயற்படுகின்றார்கள் என்பதில் பல்வேறு சந்தேகங்கள் உள்ளன. சுய அரசியல் நலன்களுக்காகவே பலரும் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் குறித்து பேசுகின்றனர். ஆனால் அந்த மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பது குறித்து அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து செயற்படுகின்றது. இந்த இலக்கை அடைவதற்கு அனைத்து தரப்பினருடனும் ஜனாதிபதி கலந்துரையாடுவார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திப்பதற்கான இலங்கை தமிழரசு கட்சியின் கோரிக்கை நிறைவேறும். தற்போது வெளிநாடு சென்றுள்ள ஜனாதிபதி நாடு திரும்பியதும் தமிழரசு கட்சியை சந்திப்பதற்கான திகதியை வழங்குவார். எனினும் இனப்பிரச்சினையை தீர்ப்பதில் உண்மையான ஈடுபாடும் சுய அரசியல் நலன்களுக்கும் இடையிலான வேறுபாடுகளை அனைவரும் உணர வேண்டும். எவ்வாறாயினும் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் இன பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு உத்தியோகபூர்வமாக கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி அனுப்பப்பட்ட இந்த கடிதம் ஜனாதிபதியுடன் தமது கட்சி கடைசியாக நடாத்திய பேச்சுவார்த்தை இடம்பெற்று வருடம் கடந்துவிட்டதை சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றார். கடந்த ஆண்டில் ராஜதந்திர உறவுகளில் சமநிலையை பராமரிக்க இலங்கையினால் முடிந்தது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தொடர்ந்தும் பொருளாதாரம் மற்றும் சந்தையில் தேசிய எல்லைகள் இல்லாத உலகில் எந்த நாடும் தனியாக முன்னேற முடியாது என்றும் சிறந்த ராஜதந்திர உறவுகள் இலங்கையை உலகின் உச்சத்துக்கு உயர்த்தும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு தேசிய ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்றும் இலங்கை வரலாற்றில் எந்த இன மோதல்களும் தலை தூக்காத ஆண்டாக கடந்த வருடம் வரலாற்றில் இணைவதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். டோக்கியோவில் உள்ள ரெய்ஹாய் மண்டபத்தில் நேற்று ஜப்பானில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினருடன் சந்திப்பில் உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். ஜப்பானில் உள்ள இலங்கை தூதரகம் மற்றும் தொண்டு நிறுவனங்கள் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த இந்த சந்திப்பில் மகா சங்கத்தினர், மத தலைவர்கள், தொழில் வல்லுநர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் ஜப்பானில் வசிக்கும் பலரும் கலந்து கொண்டனர். இலங்கையிலோ அல்லது நாட்டுக்கு வெளியேயோ வசிக்கும் எந்த ஒரு இலங்கையரும் தனிப்பட்ட சலுகைகள் அல்லது நலன்களை எதிர்பார்த்து தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அவர்கள் அனைவரும் எதிர்பார்த்த மாற்றத்துக்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் அரசாங்கத்தின் ஒரு வருட பயணத்தின் வெற்றியை அளவிட வேண்டும் என்றும் தெரிவித்தார். நாட்டின் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதல் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை நிறுவுதல், சட்டத்தின் ஆட்சியை நிறுவுதல், ஊழல் மற்றும் மோசடி இல்லாத ஆட்சியை நிறுவுதல் மற்றும் அரச இயந்திரத்தை செயற்திறனுள்ளதாக்குதல் போன்ற மக்கள் எதிர்பார்க்கும் புதிய மாற்றங்களுக்கு அரசாங்கம் கடந்த ஆண்டில் குறிப்பிடத்தக்க பணிகளை நிறைவேற்றியுள்ளது என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அத்தோடு வெளியில் கட்டியெழுப்பப்பட்டு வரும் பொருளாதாரத்துக்குள் பொருளாதார வளர்ச்சி இலக்குகளை அடைவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்றும் அடுத்த வரவு செலவு திட்டத்தில் புதிய வரிகளை அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கவில்லை என்றும் எதிர்காலத்தில் சில வரி விகிதங்களை குறைப்பதிலும் கவனம் செலுத்தப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். கட்டியெழுப்பப்படும் இலங்கையில் முதலீடு செய்து நாட்டின் வெற்றி பயணத்தில் பங்காளராகுமாறு ஜப்பானில் வாழும் இலங்கையரிடம் இதன்போது கோரிக்கை விடுத்த ஜனாதிபதி அதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பாடசாலை மாணவர்களில் மேல் மாகாணத்தில் உள்ள மாணவர்களே மிகவும் போதைப் பொருளுக்கு அடிமையாகும் போக்கை கொண்டிருப்பது தெரிய வந்துள்ளதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. இதில் கொழும்பு மாவட்டம் முதன்மை பெறும் நிலையில் கிராண்ட் பாஸ், தோட்டலங்க, கொம்பனி வீதி, அங்குலான, வாலித்தோட்டம், பாணாத்துறை, தெஹிவளை, கல்கிசை, ஹிக்கடுவ உள்ளிட்ட பல நகரங்களில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் வசிக்கும் பகுதிகளில் உள்ள பிள்ளைகள் போதைப்பொருள் பழக்கத்துக்கு ஆளாகுவதாக அந்த சபை மேலும் தெரிவித்துள்ளது. அத்துடன் பாடசாலை மாணவர்களிடையே போதைப் பழக்கத்துக்கு அடிமையாக அதிக வாய்ப்புள்ள பகுதிகளாக கண்டி மாவட்டத்தைச் சேர்ந்த சில பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் கம்பகா, குருநாகல், அனுராதபுரம், காலி, இரத்தினபுரி மற்றும் களுத்துறை மாவட்டங்களும் ஆபத்தான மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை மேலும் தெரிவித்துள்ளது. நண்பர்களின் அழுத்தமே பாடசாலை மாணவர்கள் போதைப்பொருள் பயன்பாட்டுக்கு உள்ளாகும் முக்கிய காரணியாக கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக பாடசாலைகளில் போதைப்பொருள் கொள்கைகள் செயல்படுத்தப்படாது. பாடசாலையில் போதைப்பொருள் தடுப்பு கொள்கையை அமுல்படுத்துவதில் அதிபர்கள் மற்றும் வலய கல்வி அலுவலகங்கள் ஆர்வம் காட்டாதது ஆகியவை பாடசாலை மாணவர்கள் போதைப்பொருள் பழக்கத்துக்கு ஆளாவதற்கான காரணிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் உடைந்த குடும்ப சூழலில் மன அழுத்த சூழ்நிலைகள், குழந்தைகளை புறக்கணித்தல், குடும்பம் மற்றும் வசிக்கும் பகுதியில் போதைப் பொருட்களின் பரவல், வறுமை மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு போன்ற சுற்றுச்சூழல் காரணிகளும் தாக்கத்தை ஏற்படுத்தும் காரணிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் போதைப்பொருள் பழக்கத்துக்கு ஆளாவதை தடுக்க தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை சர்வதேச தரத்தின்படி உள்ளூர்மயமாக்கும் ஆறு பிரிவுகள் மூலம் திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. அதன்படி பாடசாலை அடிப்படையிலான போதைப்பொருள் தடுப்பு கல்வி மற்றும் பயிற்சி, இளைஞர்களை அடிப்படையாக கொண்ட போதைப்பொருள் தடுப்பு கல்வி மற்றும் பயிற்சி, குடும்ப அடிப்படையிலான போதைப்பொருள் தடுப்பு கல்வி மற்றும் பயிற்சி, பணியிட அடிப்படையிலான போதைப்பொருள் தடுப்பு கல்வி மற்றும் பயிற்சி, சுற்றுச்சூழல் அடிப்படையிலான போதைப்பொருள் கல்வி பயிற்சி அல்லது போதைப்பொருள் கொள்கை உருவாக்கம் மற்றும் ஊடக அடிப்படையிலான போதைப்பொருள் தடுப்பு கல்வி மற்றும் பயிற்சி ஆகிய பிரிவுகள் மூலம் அவை செயல்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்கும் நடவடிக்கையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் ஐக்கிய ராச்சியத்தில் பணிபுரிய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட டிஜிட்டல் ஐடியை வைத்திருப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் அடையாள அட்டை முறையை அறிமுகப்படுத்திய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இது சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழைந்து வேலை செய்வதை கடினமாக்கும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த திட்டம் மக்களுக்கு பல சிறப்பு சலுகைகளை வழங்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் டிஜிட்டல் அடையாள அட்டைகளால் சட்டவிரோத குடியேறிகளின் வருகையை தடுக்க முடியாது என்று எதிர்க்கட்சி கூறியுள்ளது. இந்த நிலையில் பிரதமரின் டிஜிட்டல் அடையாள அட்டை முறை அறிவிப்புக்கு எதிராக ஒன்று தசம் ஆறு மில்லியனுக்கும் அதிகமான கையெழுத்துகளுடன் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட அடையாள அட்டைக்கு பதிவு செய்ய யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்று மனுவில் கூறப்பட்டுள்ளது. அந்த நாட்டின் பாரம்பரியத்தின்படி ஒரு மனுவில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட கையொப்பங்கள் பெறப்பட்டால் அது நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் கரூர் செல்ல திட்டமிட்டிருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கரூரில் நேற்று முன்தினம் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற பிரசார கூட்ட நெரிசலில் சிக்கி எட்டு குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இருபது லட்சம் ரூபாவும் காயமடைந்தவர்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாவும் நிவாரணம் வழங்கப்படுவதாக தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் விஜய் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் வழங்க கரூர் செல்ல திட்டமிட்டிருப்பதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. செய்தியில் உள்ள தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜயின் வீட்டுக்கு காவல் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தற்போது கரூரில் நடந்த கோர சம்பவத்தை தொடர்ந்து அவரது வீட்டுக்கு பாதுகாப்பு கூடுதலாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. நீலாங்கரையிலுள்ள விஜயின் வீட்டுக்கு ஒரு காவல் ஆய்வாளர் தலைமையில் பதினைந்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று இரவு முதல் காவல்துறை இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. முன்னதாக மத்திய அரசு அவருக்கு ஏற்கனவே வை பிரிவு பாதுகாப்பை வழங்கியுள்ளது. விஜய் வீடு இருக்கும் பகுதிக்கு சந்தேகப்படும் வகையில் வரும் அனைவரையும் விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிகின்றது. மேலும் விஜய் வீட்டின் அருகே சாலை தடுப்புகளும் அமைக்கப்பட்டுள்ளன. சென்னை நீலாங்கரையில் விஜய் தற்போது தங்கியுள்ள அவரது வீடு உள்ள சாலையின் இருபுறமும் தடுப்புகள் அமைத்து காவல்துறையினர் பாதுகாப்பு அளித்து வருகின்றனர். ஆசிய கிண்ணத்தை வென்ற இந்திய அணி கிண்ணத்தை வாங்க மறுத்துள்ளது. பாகிஸ்தானின் உள்துறை அமைச்சரும் ஆசிய கிரிக்கெட் சபையின் தலைவருமான மோஷின் நக்வி கையில் இருந்து ஆசிய கிண்ணத்தை வாங்க இந்திய அணி வீரர்கள் மறுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய அணி கிண்ணத்தை பெற்றுக் கொள்ளாமையால் ஆசிய கிண்ண நிர்வாகம் கிண்ணத்தை கையோடு எடுத்து சென்றுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனிடையே இந்திய வீரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டி டுவெண்டி உலக கிண்ண போட்டியில் அப்போதைய இந்திய அணியின் தலைவர் ரோஹித் கிண்ணத்தை கொண்டு வந்தது போல சைகை செய்து இந்திய அணியின் தற்போதைய தலைவர் சூர்யகுமார் ஜாதவ் மற்றும் வீரர்கள் பதக்கமில்லாமல் வெற்றியை கொண்டாடினர். இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த பிசிசிஐ தலைவர் தேவ்ஜித் சாய்கியா, பாகிஸ்தானின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஆசிய கிரிக்கெட் சபை தலைவரிடமிருந்து ஆசிய கிண்ணத்தை நாங்கள் வாங்குவதில்லை என்று முடிவு செய்துள்ளோம். விரைவில் கிண்ணம் இந்தியா கொண்டு வரப்படும் என்று தெரிவித்துள்ளார். பதினேழாவது ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் நேற்று பாகிஸ்தான் அணியுடனான இறுதிப் போட்டியில் இந்திய அணி ஐந்து விக்கெட்டுகளால் வெற்றி பெற்று ஒன்பதாவது முறையாகவும் ஆசிய கிண்ணத்தை வெற்றியீட்டியமை குறிப்பிடத்தக்கது.